ஆன்மீக நண்பர்களுக்கு பதஞ்சலி ரா கார்த்திகேயனின் பணிவான வணக்கங்கள். இந்த பதிவில் மாசி மகம் பௌர்ணமியை பற்றி பார்க்கலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். வீடியோவை அனைவருக்கும் ஷேர் செய்யவும். மக நட்சத்திரத்துக்கு அதிபதி நவகிரகங்களில் ஒருவரான கேது பகவான் ஆவார். இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிகம் அருள்பவர். கேது பகவான் ஞானத்தை அளிப்பதுடன் மிக பெரும் செல்வத்தை அள்ளித்தரும் வல்லமை உள்ளவர். இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்தில் கேதுவின் நட்சத்திரமான மகம் நட்சத்திரத்தில் சந்திரன் வரும் தினம்தான் மாசி பௌர்ணமி ஆகும். இப்படி பூர்ண சந்திரன் அமையும் நாளே மாசி மாத பௌர்ணமி ஆகும். இந்த சிறப்புமிக்க மாசி மகம் பௌர்ணமி இருபத்தி நாலு ரெண்டு இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று வருகிறது. மாசி மக பௌர்ணமி அன்று கோவில்களில் சிவன், விஷ்ணு, முருகன் ஆகிய மூவருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள் நடைபெறும். அன்றைய தினத்தில் மற்ற மாதங்களில் வரும் பௌர்ணமி தினங்களில் விரதம் மேற்கொள்வதை போன்றே மாசி மாத பௌர்ணமி தினத்தன்று இருக்கும் விரதம் நமக்கு சிறப்பான பலனை தரும். மாசி மாத பௌர்ணமி அன்று சத்தியநாராயண பூஜை செய்வதும் மற்றும் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னர் அம்மன் கோயில்களில் வழிபாடு செய்வதும் அதிக நன்மைகளை தரும். பௌர்ணமி விரத பலன்களை பற்றி பார்க்கலாம். பௌர்ணமி தினத்தன்று பெண்கள் விரதம் இருப்பது உகந்தது. அன்றைய நாளில் குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு மட்டுமன்றி உங்களுடைய வருங்கால சந்ததியதற்கும் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். பௌர்ணமி அன்று குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழ வழிபட முடியாதவர்கள் வீட்டிலேயே குலதெய்வத்தின் திருவுருவ படத்தை வைத்து வழிபடலாம். குலதெய்வ படத்திற்கு மாலை அணிவித்து தீபம் ஏற்றி பிரசாதம் படையல் செய்து வழிபாடு செய்யலாம். மாசி மக பௌர்ணமி சிறப்புகள். மாசி மாத பௌர்ணமி அன்று திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் சமயம் வண்டுகள் மொத்தமாக பறக்கும் காட்சியை பார்க்கும் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுமானால் உங்களின் பல மனித பிறவிகளின் கர்மங்கள் அந்த நொடி பொழுதே தொலைந்ததாக ஐதீகம். மாசி மகத்தன்று கடல், குளம், ஆறு ஆகிய நீர்நிலைகளில் கூட புண்ணிய நதியாகிய கங்கையும் கலந்திருப்பதாக நம்பிக்கை உள்ளது. அது மட்டுமன்றி மாசி மகம் அன்று புனித நீராடல் ஏழு ஜென்ம பாவங்களை கூட அடியோடு போக்கும் என்பது ஐதீகம். இதனால்தான் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பகோணத்தில் மகாமகம் கொண்டாடப்படுகிறது.
மாசி மகம் பித்ருதோஷம் நீக்கும், தடைகள் நீக்கும் புனித நாளாகும். மாசி மகம் நாளில் புனித நீர்நிலைகளில் நீராடினால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. ஆண் குழந்தை வேண்டுபவர்கள் அன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வணங்கி வேண்டிக் கொண்டால் ஆண் குழந்தை நிச்சயம் பிறக்கும் என்பது நம்பிக்கை. மாசி மாதத்தில் அதிகாலை எழுந்து குளித்த பின் துளசியால் மகாவிஷ்ணுவை வழிபட்டால் வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும். மாசி மக நாளில் அம்பிகையை குங்குமத்தால் அர்ச்சித்து வழிபடுபவர்களுக்கு இன்பமும் வெற்றியும் தேடி வரும். இவ்வாறு சிறப்புமிக்க மாசி மகம் பௌர்ணமி அன்று இவ்வாறு இறை வழிபாட்டை செய்து புண்ணியத்தை அடைவோம். வேறு ஒரு தகவலுடன் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.